உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
ஒரு 4:30 5 மணி போல் வந்தோம். ஆனால் விஜய் சார் வர்றதுக்கு ஒரு 7 கிட்டேயே ஆச்சு. அவ்வளோ தூரமே நாங்கள் இந்த இடத்துல இருந்த எங்களை தள்ளிட்டு போய் அந்த அந்த இதுக்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோ கூட்டல் நெரிசலாக தான் இருந்தது. மூச்சு கூட விடுறதுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க. போயிடுங்க. போயிடுங்க.
அந்த இடம் என்னாச்சுன்னா நிறைய சின்ன பசங்க எல்லாருமே இருந்தாங்க. லேடிஸ்க்குலாம் நிறைய பேர்த்துக்கு மூச்சு திணறல்லாம் ஏற்பட்டது. பக்கத்தில் இருந்த ஜென்ஸ் எல்லாம் போய் தண்ணி வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்குமே எல்லாருக்குமே கொடுத்தாங்க, எல்லாருமே குடிச்சாங்க. இருந்தாலும் ஆனால் நாங்கள் இருந்த இடத்துக்கிட்ட யாருக்கும் எந்த ஒரு மயக்கமும் எதுவும் ஏற்படலை.
சார், நாங்கள் பார்த்தப்போ ஒரு 2 Ambulance வந்து சும்மாவே தாங்க சார் போச்சு. அதில் எந்த ஒரு ஆட்கள் எதுவுமே கிடையவே கிடையாது.
எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கடைக்குள்ள எங்க மேலேயே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல், மூச்சு திணறல் மட்டும்தான். ஸ்பேஸ் அதிகமாக இல்லை, இட வசதி பத்தலைங்க சார்.
அதாவது இந்த இடத்துல இருந்து நாங்கள் நியூஸ் பார்க்கும்போது வெறும் 2 பேர் தான். இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு இங்கே சும்மா கொஞ்சம் தூரம் தான். போக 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 2 பேருன்றது 20 பேராச்சு, 20 பேர் 30 பேராச்சு, 35 பேராச்சு. எப்படின்னு எங்களால் தெரிய முடியல. இங்கேருந்து பார்த்துட்டு போகிற 2 பேர் நாங்கள் வீட்டுக்கு கூட போகல, 30 பேர் 35 பேருன்னு கவுண்ட் வந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. நேற்றுக்கு இந்நேரம் சந்தோஷமா அண்ணன் வர போறாருன்னு சந்தோஷமா இருந்த மக்கள் வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ தூரம் சோகத்தில் இருக்கோமே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக தான் இன்னுமே இருக்கும்.
சார், திருவிழா கோலம் மாதிரி இருக்கு.
நேத்து இந்த இடத்துல கூட்டம் நடந்தது இல்லைங்களா? நீங்களாம் இருந்தீங்களா?
இருந்தோம் சார், இங்கேயே தாங்க சார், பக்கத்துலேயே தான் இருந்தோம்.
எந்த இடத்துல இருந்தீங்க?
ஒரு 10 அடி தூரத்தில் தான் இருந்தோம். அவரோட சாரோட வேனுக்கும் இங்கேயும் 10 அடி தூரத்தில் தான் இருந்தோம் சார்.
எதிரிலேயே இருந்தீங்க?
எதிரிலேயே தாங்க சார் இருந்தோம். க்ரௌடு ஓவர், மனுஷங்களோட தலைகள்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு கூட்டம், பயங்கர கூட்டம் தான் சொல்ல முடியும்.
எவ்வளோ நேரமா இருந்தீங்க? எவ்வளோ நேரம் ஆச்சு?
நாங்கள் வந்து லைவ் பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். நாமக்கல் அவர் கிளம்புனோடனே நாங்கள் இங்கே வந்தோம். ஒரு 4:30 5 மணி போல் வந்தோம். ஆனால் விஜய் சார் வர்றதுக்கு ஒரு 7 கிட்டேயே ஆச்சு. அவ்வளோ தூரமே நாங்கள் இந்த இடத்துல இருந்த எங்களை தள்ளிட்டு போய் அந்த அந்த இதுக்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோ கூட்டல் நெரிசலாக தான் இருந்தது. மூச்சு கூட விடுறதுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இத்தனைக்கு பின்னாடி ஜென்ஸ் எல்லாம் வந்து விழுந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நெரிசலாக தாங்க சார் இருந்தது.
இப்போ நேற்று அவர் நின்றுட்டு இருந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல நிறைய பேர் தண்ணி கொடுங்க சம்திங் இதெல்லாம் கேட்டிருந்தேன். அந்த இடம் பர்டிகுலராக என்னவாச்சு?
அந்த இடம் என்னாச்சுன்னா நிறைய சின்ன பசங்க எல்லாருமே இருந்தாங்க. லேடிஸ்க்குலாம் நிறைய பேர்த்துக்கு மூச்சு திணறல்லாம் ஏற்பட்டது. பக்கத்தில் இருந்த ஜென்ஸ் எல்லாம் போய் தண்ணி வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்குமே எல்லாருக்குமே கொடுத்தாங்க, எல்லாருமே குடிச்சாங்க.
இருந்தாலும் ஆனால் நாங்கள் இருந்த இடத்துக்கிட்ட யாருக்கும் எந்த ஒரு மயக்கமும் எதுவும் ஏற்படலை. எல்லா மயக்கமும் ஏற்பட்டது எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, சாரோட வேன் கிட்ட தான் இருந்தது அப்படின்றதா சொல்கிறாங்க.
இப்போ இந்த கூட்டம் வரும்போது குறிப்பா Ambulance எல்லாம் உள்ள வந்தது இல்லையா? Ambulance பத்தி நிறைய விஷயம் பேசுறாங்க. அதுல ஆள் இருந்தாங்கன்றாங்க, இல்லைன்றாங்க. நீங்க இந்த இடத்துல இருந்தப்போ என்ன நிலைமை இருந்தது?
சார், நாங்கள் பார்த்தப்போ ஒரு 2 Ambulance வந்து சும்மாவே தாங்க சார் போச்சு. அதில் எந்த ஒரு ஆட்கள் எதுவுமே கிடையவே கிடையாது. சும்மாவே தான் Ambulance போச்சு. நாங்களும் பார்த்தோம்.
முதல்ல வந்தது சொல்றீங்க.
ஃபஸ்ட்டு வந்த ஆம்புலன்ஸில் எந்த ஒரு இதுவுமே யாருமே இல்லைங்க சார். நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே தான் எட்டி பார்த்தாங்க. ஏன் இப்படி வெறும் ஆம்புலன்ஸாக இப்படி இவ்வளோ நெரிசலில் வந்து ஏன் வெறும் ஆம்புலன்ஸாக இந்த சைடு இப்படி விட்றீங்க, ஏன் இடையூறு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேருமே, நானும் இல்லை, எல்லாருமே தான் கேட்டு ஃபுல்லாகவே பார்க்க முடிஞ்சதுங்க சார்.
ஃபுல்லாவே பார்க்க முடிஞ்சது ஆம்புலன்ஸ்ல யாரும் இல்லைன்னு.
பார்க்கவே முடிஞ்சது. ரொம்ப சின்ன Ambulance மாதிரி தான் போணுச்சு. அதனால நல்லா தெரிஞ்சதுங்க சார். அதில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு யாருக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. வெறும் Ambulance மட்டும்தாங்க சார் போச்சு. வெறும் Ambulance தான் போச்சு. இதில் கூட்டம்
நீங்களும் அது பார்த்தீங்களா?
நாங்களும் பார்த்தோம், வெறும் ஆம்புலன்ஸும் போச்சு. ஆனால் இருந்தாலும் சாதாரணமாக மயக்கம் அடைந்து போனவங்களும் இருந்தாங்க. ஆனால் அது என்னன்னு சரியா தெரியல. நாங்கள் பார்த்த வரைக்கும் மயக்கம் அடைந்து தான் போனாங்க.
அவர் போகிற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய, அதாவது இளம் வயசில் வந்து தலைமுறை அந்த இதை மாற்றலான்னு இருக்குதுங்க. இளம் வயசு வந்து எல்லாத்தையும் மாற்ற முடியுங்க. அதனால் எல்லோரும் இளம் வயது பெண்கள் ஆண்கள் எல்லாருமே அவர் பக்கம் கொஞ்சம் இதாக இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷனில் இருக்காங்க. அதனால் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. திருச்சியில் பார்த்தீங்களா, கரண்ட்டு கட் பண்ண, அது ஸ்பீக்கர் ஒயர் கட் பண்ண, இது மாதிரி சில இதெல்லாம் பண்ணுறாங்க. அது வந்து
நீங்க இந்த இடத்துல இருந்தீங்களா நேத்து?
நேற்று நாங்கள் அங்கே அந்த அங்கே கும்பல் ஒன்று சேரும்.
புரியுது.
கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் இருக்குங்க அங்கே பைபாஸ்லேருந்து இங்கே வர வரல.
இல்ல இப்ப குறிப்பா 2 விஷயம் பேசுறாங்கல்லண்ணா.
சரியான.
இப்ப Ambulance வந்து சில பேர் காலியா வந்ததுன்றாங்க, சில பேர் ஆள் ஏத்திட்டு வந்ததுன்றாங்க.
ஆமாங்க, ஒன்று
என்ன நடந்தது?
அது ஒரு Ambulance ஒன்று வந்ததுங்க. நாங்கள் அங்கே இருக்கப்போ ஒரு Ambulance வந்து அந்த கும்பலுக்குள்ளே வந்தது. நாங்கள் அங்கேருந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்படின்னு தெரியலைங்க.
இது செருப்பெல்லாம் வீசினாங்கன்றாங்க.
அது வேணால் நடந்த அங்கேருந்து சொன்னாங்க, இப்படி வீசினாங்க.
என்ன காரணம்னு என்ன பேசிக்கிட்டாங்க?
அதுக்கு தான் தெரியலைங்களே, அது என்ன எதனால எப்படி எதனால் வீசினாங்க என்ன ஏதுன்னு அது தெரியல. அவர் அதுக்கப்புறம் அந்த தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்து கூட எல்லாத்தையும் இது ஒன்று சப்ளை பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரை ஒரு இதாக இருக்குது, ஒரு நடிகர் ஒரு இதுங்கிறப்ப ஒரு ஆர்வமாக எல்லாம் வருவாங்கல்லங்க. ஒரு அவுட்டரில் கொடுத்துருக்கணும். ஒரு அவுட்டரில் கொடுத்துருந்தா இந்த சம்பவம் இந்த 25,000 30,000ன்னு
ஆல்ரெடி நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய பஸ் வந்து
தம்பி இரு இரு, ஸ்பாட்டு, இது ஸ்பாட்டு,
இது என்னண்ணா அது?
இது ஸ்பாட்டு. நீங்கள் நிற்கிற இடம் நேற்றுக்கு நடந்த இடம், நேற்றுக்கு நடந்த இடம் பார்த்துக்குங்க தம்பி சொல்கிறா.
இங்க இதே இடம்.
எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்க, எங்கள் கடை தான் அது.
கடைக்குள்ள எங்க மேலேயே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
நேற்று மீட்டிங்.
கும்பல் அந்த அளவுக்கு கும்பல்
நீங்க இங்கதான் இருந்தீங்களா?
இங்கதான் நின்றுட்டு இருந்தேன்.
ஆமாம்,
கும்பல் ஓவர்.
எல்லாரும் பஸ் நின்றுட்டு.
இதுதான் நேத்து இந்த ஆங்கிள் இருந்து எடுத்த இடமா?
ஆமாம், இதே ஸ்பாட் இடம்.
ஒரே இது வந்து அவர் வந்து வர்றதுக்கு முன்னாடி
வர்றப்ப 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 வர்றப்ப.
கும்பல் ஓவருங்க, கிட்டத்தட்ட
எல்லாரும்
இப்ப நீங்க இங்க உங்களால பாதுகாப்பா நிக்க முடிஞ்சதா?
நிற்க முடிஞ்சுச்சு. அப்பயுமே சில பேர்லாம் தள்ளிட்டு இருக்காங்க. கீழெல்லாம் விழுந்தேன் நான். நிறைய பேர் காலில் எல்லாம் மிதிச்சாங்க. இப்போ டக்குன்னு எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. டக்குன்னு ஒரு பெரிய பஸ் வரவும் விஜய் தொண்டர்கள் எல்லாருமே தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க மக்களை. தள்ளவும் அவங்க நிற்கிற இடத்த விட்டு தள்ளனா இன்னொருத்தவங்க மேலே சாஞ்சு ஆகணும்ல. அப்படியே ஒவ்வொருத்தவங்க மேலேயா சாஞ்சு சாஞ்சு அப்படியே சில பேர் கீழே விழுந்து, ஒருத்தவங்களெல்லாம் நஞ்சு கீழே விழுந்து கை இதெல்லாம் அடிபட்டு.
மாதிரி இங்க கொஞ்சம் தள்ளுமுள்ளு நடந்தது.
இங்கேயும் அங்கேயும் இருட்டில் கரண்ட் இல்லாதனால எல்லாரும் அந்த ஷீட் மேலெல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை.
அது
இதில் வந்து பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசல், மூச்சு திணறல் மட்டும்தான். ஸ்பேஸ் அதிகமாக இல்லை, இட வசதி பத்தலைங்க சார். அவ்வளோ கணக்கான மக்கள் வர்றாங்க அப்படின்னா பாதுகாப்பையும் மீறி வந்து பார்த்திங்கன்னா சனங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, மூச்சு விட முடியாத காரணம் நிறைய நிறைய இருக்குது. கூட்ட நெரிசல், தண்ணி பற்றாக்குறை. சார் வருவாங்க
தண்ணி யாருமே இங்க எதுவுமே தண்ணி குடுக்கறதுக்கு அந்த மாதிரி எதுவுமே நடக்கலையா அதுக்கு முன்னாடி?
சார். தவெக தொண்டர் ஒருத்தர் அவரோட பாக்கெட் மணி வெறும் 300 ரூபா தான் வச்சுருந்தார். இங்கே இந்த கடையில் வந்து கேட்கும்போது தண்ணியோட விலை 400 ரூபா பக்கத்தில். அவரோட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவரோட காசை கொடுத்து அவ்வளோ ஹெல்ப்லாம் பண்ணாங்க சார். போதிய தண்ணி வசதி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப்லாம் பண்ணாங்க. அதையும் மீறி நடந்தது தாங்க சார் இதெல்லாமே.
இப்போ நீங்க இந்த டைரக்ஷன்ல தான் விஜய் அவர்கள் பார்த்து பேசிட்டு இருந்தாரு.
ஆமாங்க,
இந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்கன்னா, குறிப்பா நேத்து செருப்பெல்லாம் எடுத்து வீசிட்டாங்க அப்படின்னாங்க இல்லையா? அந்த அந்த டைம்ல நீங்க இருந்தீங்களா இங்க?
அதை நாங்கள் சரியாக கவனிக்கலைங்க சார். அதை எங்களுக்கு தெரியல. நாங்கள் வீடியோவில் பார்க்கும்போது மட்டும்தான் அதை சொன்னாங்க. அந்த மாதிரி இதை நாங்கள் வீடியோவில் தான் பார்த்தோம்.
அந்த வீடியோ பாத்தீங்களா நீங்க?
வீடியோ தாங்க சார் பார்த்தோம். வீடியோ தான், செல்ஃபோனில் தான் பார்த்தோம். அதை டைரெக்டாக நாங்கள் பார்க்கலைங்க சார், பார்க்கல.
ஓகே. அது அந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த பக்கம் இருந்து அது வீசின மாதிரியே தெரியுதா? எந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதுன்னு கேட்கறதுக்கா?
அதாவது ரெண்டு சைடுமே தான் வீடியோவில் வந்து பார்த்ததுல இங்கிட்டு இருந்தும் போட்டாங்க, அங்கிட்டு இருந்தும் போட்டாங்க. மொத்தம் 3 டைம் வந்து அந்த செப்பல்லாம் வீசியிருக்காங்க. அது ரெண்டுமே வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் இல்லை, ஒரே வீடியோலயே மூணு டைரக்ஷன்ல இருந்துமே செப்பல் வீசியிருக்காங்க.
இல்ல 3 ஆங்கிள் காமிச்சது சொல்றீங்களா? இல்ல 3 தடவை வீசினாங்க? 3 ஆங்கிள், 3 டைரக்ஷன். ஓகே. அது வந்து அந்த பேக் சைட்ல இருந்து வந்ததா தான் பார்க்க முடியுதுன்ற
ஆமா, அதாவது நாங்கள் இங்கே ரியலாக பார்க்கல, ஏன்னா கூட்ட நெரிசல் நிறையா இருந்தது, எங்களால் பார்க்க.
புரியுது.
வீடியோவில் பார்த்ததுல தான் அந்த வீடியோ ஒரே கிளிப்பு தான், 3 டைரக்ஷன்ல இருந்துமே மாறி மாறி வீசிட்டு இருந்தாங்க.
இப்போ குறிப்பா நீங்கெல்லாம் நின்று பார்க்கும்போது ஒரு கூட்டம் வருது, ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் ஒரு கட்டத்துல அவர் வர்றாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படின்னு, அது ஒரு கட்டமா சோகமா மாறுது இல்லையா? எந்த இடத்துல அது ஒரு அந்த சேஞ்ச் அப்படின்றது நடந்தது நீங்க பாத்தீங்க?
அதாவது இப்போ விஜய் சார் பேசிட்டு கிளம்புனதுக்கப்புறம் எல்லாம் களைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம்புலன்ஸ்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து இதே இடத்துல தான் நின்றுட்டு இருந்தோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு 5 பேர் வந்திருந்தோம். இதே இடத்துல தான் நின்றுட்டு நாங்கள் சேஃபாக நாங்கள் வந்து எல்லாருமே சேஃபாக வெளியே வந்துட்டோம்.
நீங்க சேஃபா வெளியே வர முடிஞ்சதா?
அதாவது இந்த இடத்துல இருந்து நாங்கள் நியூஸ் பார்க்கும்போது வெறும் 2 பேர் தான். இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு இங்கே சும்மா கொஞ்ச தூரம் தான். போக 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 2 பேருன்றது 20 பேராச்சு, 20 பேர் 30 பேராச்சு, 35 பேராச்சு. எப்படின்னு எங்களால் தெரிய முடியல. இங்கேருந்து பார்த்துட்டு போகிற 2 பேர் நாங்கள் வீட்டுக்கு கூட போகல, 30 பேர் 35 பேருன்னு கவுண்ட் வந்துருச்சு.
சார், இங்கே இருந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மயக்கம் வந்தாலும் சரி, தண்ணி எது இருந்தாலும் சரி, நாங்கள் நின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. மயக்கம் வருது அப்படின்னு சொன்னாலுமே, அக்கா ஏதாவது உங்களுக்கு தண்ணி வேணுமா, அது வேணுங்கிற வசதியெல்லாம் அவங்களால முடிஞ்ச அளவுக்குமே பண்ணி கொடுத்தாங்க சார். இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் நின்ன இடத்துல அங்கிட்டு எப்படின்னு அது சரியா தெரியலைங்க சார்.
அந்த பக்கம் என்ன நடந்ததுன்னு தெரியல.
அது என்னன்னு தெரியலைங்க சார். நாங்களே செல்ஃபோன் மூலியமாக தான் பார்த்தோம்.
நீங்க இந்த ஏரியாக்காரங்களாங்க?
பக்கம் தாங்க சார், வீடு பக்கம் தான்.
இப்போ நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது இந்த பக்கம் ஒரு தெருவுல அந்த கல்யாண மண்டபத்து பக்கத்துல 2 பொண்ணுங்க இறந்துட்டாங்க ஒரே வீட்டுல.
ஆமாங்க
இந்த பக்கம் ஒரு குழந்தை இறந்துருச்சு. அதெல்லாம் எப்படி இருக்குங்க கேக்கு?
சார். ரொம்ப மனசு கஷ்டமாக தாங்க சார் இருக்குது. குழந்தைங்கள தூக்கிட்டு வர வேணாம் அப்படின்னு சார் சொன்னார். இருந்தாலும் அவரோட தீரா காதல் வந்து விஜய் அப்படின்னாலே அந்த கூட்டங்கள் எங்கே இருந்தாலும் வருங்க சார். கண்டிப்பாக.
இல்ல அவங்க அதான் சொல்றாங்க, இந்த தெரு தாங்க நாங்க தெருமுனையில வந்து பார்க்க வந்தப்ப நடந்துருச்சு இது அப்படின்றாங்க. அது ஆனாலும் நம்மளால அதை ஏத்துக்க முடியல, அந்த குழந்தைகளோட உயிர் போய்.
கண்டிப்பாங்க சார். இறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆழ்ந்த இரங்கல் தாங்க சார் தெரிவிச்சுக்க முடியும். இந்த இடத்துல மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி இப்போது உடம்பு சரியில்லாதவங்கெல்லாம் சீக்கிரமாக குணமடைஞ்சு வரணும். இதுக்கு கூட்ட நெரிசலும் இடம் பற்றாக்குறை மட்டும்தாங்க சார் முக்கிய காரணம்.
கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் இருக்குங்க. 1.5 லட்சம் பேர்.
இப்போ உங்களுக்கு எப்படி இருந்ததுங்க? ஏன்னா ஒரு சந்தோஷமா கரூருக்கு வர்றாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போட இருக்கோம், வந்தாரு, பேசினாரு, பாக்குறோம். ஆனா திடீர்னு இது எல்லாமே மாறி ஆம்புலன்ஸா போகுது, மக்கள் போறாங்க, இத்தனை பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த இது எவ்வளவு கஷ்டம்.
அதாவது கரூருக்கு வர்றதுக்கு பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்ட்டு தான் கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். நாங்கள் வந்து காலேஜ்ல இருந்தேன். காலேஜ் முடிச்சுட்டு 4 o'clock பஸ்ஸுக்கு வந்தோன்னே தான் நாங்கள் அந்த நியூஸ் பார்த்தோம். பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி வேல்சாமிபுரத்துக்கு வராங்க அப்படின்னு. நாங்கள் 4 o'clock அங்கே காலேஜ் பஸ் எடுத்தாங்க. 5 o'clockலாம் இங்கிட்டு காலேஜ் பஸ் கிராஸ் ஆக ஆகவே பேனரு, இந்த ஃப்ளாக் எல்லாமே ஹாய்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. சரி நம்ம ஏரியாவுக்கு வராங்களே அப்படின்னு எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தா அதுக்கப்புறம் இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த முன்னாடி நாள் சந்தோஷமா இருந்த ஏரியா மக்கள் வந்து இன்னைக்கு இவ்வளோ சோகமா இருக்காங்க.
நீங்க நைட்டே அந்த நியூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அதை பார்க்கும்போது
ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. நேத்துக்கு இந்நேரம் சந்தோஷமா அண்ணன் வரப்போறாருன்னு சந்தோஷமா இருந்த மக்கள் வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ தூரம் சோகத்துல இருக்கோமே அப்படின்னு ரொம்ப வருத்தமா தான் இன்னுமே இருக்கு.
சார் திருவிழா கோலம் மாதிரி இருக்கு.
இப்பவும் இந்த இடத்துக்கு வந்து பாக்குறீங்கன்னா என்ன ஒரு
என்னங்க சார், மனக்கவலைகள், மனக்கவலையாக தாங்க சார் இருக்குது.
மனக்கவலையை.
நேற்று இந்நேரமெல்லாம் இந்த இடத்துல அவ்வளோ ஒரு சாரை வரவேற்கிறதுக்கு ஜெகஜோதியாக எல்லாருமே வர போக நிறைய பேர் இருந்தாங்க. இன்னைக்கு இந்த இடம் வந்து சோக காட்சியாக காட்சியளிக்கும் போது மனசுக்கு கரூரே ரொம்ப பார்த்தீங்கன்னா சோகத்தில் மூழ்கி தாங்க சார் இருக்குது.
நேத்து கிட்டத்தட்ட இதே நேரம் தான் இல்லையா?
கரூரில் வந்து இந்த ஒரு விஷயத்த யாராலையுமே சீக்கிரம் ஏற்றுக்கவே முடியலைங்க சார். ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்தார், பேசினார், மக்களோட கூட்டங்கள் அதிகம். மற்றபடி யாரையும் யாரையும் எதையும் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க சார்.
இடம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே மேனேஜ் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த ஸ்பேஸ் பற்றாக்குறை தான். இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருந்திருந்ததுன்னா இதுவும் இன்னும் கொஞ்சம் எல்லாரும் நல்லா இருந்திருக்கலாம். அது மட்டும்தான்.
நாங்களே 4 மணிக்கு வந்தோங்க சார். 4 மணிக்கு வந்தோம் சார். 7:30 மணி வரைக்கும் தான் பார்த்தோம். தண்ணி எங்களால் அந்த 4 மணி நேரம் 3 மணி நேரமே எங்களால் தண்ணி இல்லாமல் இருக்க முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நேற்று காலையில் 10 மணிலேருந்தே இதில் வந்து கூட்டங்கள் அவ்வளோ அலை மோதிக்கிட்டு தான் இருந்தது. சாரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு எல்லாருமே தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு மயக்கம், இட பற்றாக்குறை, வேற எல்லாம் யாரையும் எதையும் சொல்கிறதுக்கு இல்லைங்க சார்.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.